இன்னைக்கு நம்ம இந்த உலகத்தில் உள்ள ஃபேமஸான லோகோவை பற்றியும் அதோட ஸ்டோரி இல்லை அதோட மீனிங், அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது அமேசான். இன்னைக்கு உலகத்தையே திருப்பி போட்ட number one online shopping company தான் அமேசான். இந்த அமேசானோட லோகோவை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். நார்மலாக அமேசான் லோகோவை பார்த்தோம் அப்படின்னா அமேசான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது எல்லாருக்குமே ஈஸியாக புரிஞ்சிருக்கும். குழப்பம் எங்கே வரும் அப்படின்னா அமேசானோட கீழே இருக்கக்கூடிய ஒரு ஏரோ மார்க், ஏல ஸ்டார்ட் ஆகி இசட்ல முடியக்கூடிய அந்த ஏரோ மார்க் என்ன அப்படின்றது தான் குழப்பமாகவே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ டு இசட், ஏல இருந்து இசட் வரைக்கும் இந்த உலகத்துல என்னென்ன பொருட்கள் இருக்குதோ அது எல்லாமே எங்ககிட்ட இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக தான் அமேசான் கீழே ஏ டு இசட்ல வந்து ஒரு ஏரோ போட்டிருக்காங்க. இரண்டாவது ஃபெராரி. இது லக்ஸரியஸ் கார் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஸ்டைலிஷான கார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த லோகோவை பார்த்தோம் அப்படின்னா ஒரு குதிரை சீறி பாய ரெடியா இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும் கரெக்டா. அது கார் ஸ்பீடை மென்ஷன் பண்றதுக்காக தான் அப்படி வச்சிருக்காங்களோ அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கும். ஆனா அது இல்லைங்க. அந்த லோகோவோட ரீசன் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னா பிரான்சிஸ்கோ பராக்கா அப்படின்ற ஒரு ஃபேமஸான இத்தாலியன் பைலட் தான் அவரோட ஃப்ளைட்டில் first first with black and ஒயிட்ல அந்த குதிரையோட சிம்பிளை பெயிண்ட் பண்ணியிருக்காரு. ஃபெராரி மோட்டார்ஸோட ஃபவுண்டர் என்சோ ஃபெராரிக்கு பிரான்சிஸ்கோட அம்மா ரொம்ப க்ளோஸ். அவங்க அம்மா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய டைம்ல, மீட் பண்ணக்கூடிய டைம்ல பிரான்சிஸ்கோ பராக்கா கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹார்ஸ் சிம்பிள் சொன்ன பிளாக் அண்ட் ஒயிட்ல, அதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப லக் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ தான் என்சோ ஃபெராரி அந்த லக் நமக்கும் கிடைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த குதிரையை எடுத்து அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஃபெராரிக்கு அந்த சிம்பிள், அதாவது அந்த லோகோவா கிரியேட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது நைக். இன்னைக்கு நம்ம பார்க்கறதுலயே சிம்பிளான லோகோ இந்த நைக் லோகோ தாங்க. ஆனால் நைக் அப்படின்ற கம்பெனி சிம்பிளான கம்பெனி கிடையாது, மிகப்பெரிய பிராண்ட் கம்பெனி கரெக்டா. ஆனால் அவங்க ஏன் வெறும் டிக்கை மட்டும் வச்சிருக்காங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த டிக்கை கிரியேட் பண்ணது யாரு தெரியுமாங்க? ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், கரோலின் டேவிட்சன் அப்படின்றவங்க தான். வெறும் முப்பத்தஞ்சு டாலருக்கு தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்த டிக்கை அவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா கிரேக்க புராணத்தின்படி நைக் அப்படின்றது வெற்றியோட சிறகுகள் அப்படின்றது தான் அர்த்தம். அந்த டிக் சிம்பிள் வந்து எதை குறிக்குது அப்படின்னா வேகம், இயக்கம், சக்தி, இந்த மூன்றையும் தான் அந்த டிக் சிம்பிள் குறிக்குது. நான்காவது பிஎம்டபிள்யூ. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரமான வாகன நிறுவனத்தில் இந்த பிஎம்டபிள்யூ ஒன்று. அதோட லோகோவை பாருங்க, ரெண்டு ஸ்பியர் லேயர் இருக்கும். அவுட்டர் லேயரில் பிளாக் கலர் இருக்கும், அதில் பிஎம்டபிள்யூ அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இன்னர் லேயரை ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று ப்ளூ கலர். பிஎம்டபிள்யூ கம்பெனி வந்து ஜெர்மனியில் பவாரியா அப்படின்ற இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பவாரியா ஃப்ளாகை ரெப்ரசன்ட் பண்ணி தான், நீங்கள் கூட அந்த ஃப்ளாகை இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதில் கூட ஒயிட் ப்ளூ கலர் இருக்குது. ஸோ இதை மென்ஷன் பண்ணி தான், இந்த ஃப்ளாகை மென்ஷன் பண்ணி தான் லோகோவும் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ஐந்தாவது விக்கிபீடியா. கற்றது கல்லளவு, கல்லாதது உலகளவு. இதை தான் விக்கிபீடியா சொல்ல வராங்க. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, விக்கிபீடியாவோட லோகோவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்கம்ப்ளீட்டான குளோபல் ஷேப்பில் இருக்கும். கரெக்டாக அதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே யாராலையுமே சொல்லிட முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களுமே விக்கிபீடியாவிலையும் இல்லை. ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதையும் நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்றைக்குமே இது வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் யாராலையுமே சொல்ல முடியாது. கரெக்டாக ஏதோ ஒரு விஷயம் வந்து புதுசாக நடக்கலாம், இல்லை முன்னாடியே நடந்தது மர்மமாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து இன்கம்ப்ளீட்டாகவே இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு இன்கம்ப்ளீட் குளோபல் ஷேப்பை வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆறாவது நெஸ்லே கம்பெனி. நெஸ்லே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட் பிராண்ட். கரெக்டாக இதோட லோகோ வந்து எப்படின்னா ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு உணவு ஊட்டுவதை குறிக்குது. அதை பாருங்க, அந்த லோகோவை பார்க்கும்போதே தெரியும், ஒரு பறவை இருக்குது, அது தன்னோட கூட்டில் இருக்கக்கூடிய தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு அளிக்கிற மாதிரியான ஒரு லோகோவை தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு தரமான உணவை கூட நாங்கள் வழங்குறோம் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால தான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு தாய் தன்னோட குழந்தைகளுக்கு உணவு அளிக்கிறது தான் நெஸ்லே கம்பெனி வந்து உணர்த்துறாங்க. ஏழாவது மெக்டொனால்ட்ஸ். உலகத்தோட பெரிய ஃபாஸ்ட் அண்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டாக இன்னைக்கு இந்த மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. இந்த மெக்டொனால்ட்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கண்ட்ரியில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஸ்டார்ட் பண்ண இந்த மெக்டொனால்ட்ஸ் இதோட லோகோவை மூன்று விதமாக மாற்றிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கரண்ட்ல உள்ள லோகோவை பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக எல்லாருமே சொல்லிடுவாங்க, ஒரு கோல்டன் எம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, வட அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு முதல் சகாரா, ஆப்பிரிக்கா மற்றும் துணை கண்டம் வரை எங்க இருந்தாலுமே மெக்டொனால்ட்ஸ் உணவு வந்து உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். நீங்கள் இந்த உலகத்தில் சுற்றி வளைஞ்சு எங்கே போனாலும் சரி, எங்களோட உணவு உங்களுக்கு தரமாக வந்து சேரும் அப்படின்றதான் அந்த எம்ல அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. எட்டாவது இன்ஸ்டாகிராம். இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சோஷியல் மீடியாவாக இருக்குது. இதோட பழைய லோகோவை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேமரா மாதிரி இருக்கும், ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலரில். ஆனால் இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் லோகோவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லேயராக இருக்கும். அந்த லேயரில் சென்டரில் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் இருக்கும்ல, அது கேமராவை குறிக்குது. பின்னாடி அதாவது அதுக்கு மேலே உள்ள லேயர்ஸ் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக அது எதுக்காக கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் கலர்ஃபுல் ஃபோட்டோஸ், வீடியோஸ் இது எல்லாமே குவிஞ்சு கிடக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியானவங்க. கரெக்டாக ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளுமே எயிட்டி மில்லியன் ஃபோட்டோஸும் வீடியோஸும் டெய்லியுமே அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஒரு கலர்ஃபுல்லான மீடியா அப்படின்றது தான் இன்ஸ்டாகிராம். அதை குறிக்கிறதுக்காக தான் அந்த கலர்ஃபுல்லான லேயர்ஸோட ஒரு கேமராவும் போட்டிருக்காங்க.
இப்போ நீங்க சொல்லுங்க, நம்ம பார்த்த இந்த கம்பெனியோட லோகோஸ்ல எந்த லோகோவோட ரீசன்ஸ் இல்லை மீனிங் இல்லை அதோட ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, சப்போஸ் நாங்கள் சொல்ல மறந்த ஏதாச்சும் ஒரு கம்பெனியோட லோகோவோட மீனிங் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.